செங்கோட்டையனுக்கு எதிராக கோபிச்செட்டிப்பாளையத்தில் eps கூட்டம் கூட்டிட்டார். இது மாதிரியாச்சும் பண்ணுங்க, கொஞ்சம் ஏதாச்சும் அதிமுக இருக்கிற மாதிரி தொண்டர்களுக்கு உற்சாகம் வர்ற மாதிரி ஏதாச்சும் காட்டுங்க. வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டார். இந்த வீடியோவை பாருங்கள்.
இந்த கொடூரமான ஆட்சியை ஒழிப்பதற்காக வன பத்ராளி அம்மனை வணங்கி பிரச்சாரத்தை தொடக்கி இருக்கிறார். கண்டிப்பாக வன நம்முடைய பொதுச் செயலாளருக்கு கிடைக்கும். மீண்டும் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவார்.
ஸோ கூட்டத்தை கூட்டியிருக்கார். இந்த கூட்டம் அவங்க எப்படி கூட்டினாங்கங்கிறது சொல்ல விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா களத்திலிருந்து வரக்கூடிய செய்தி வேறு மாதிரி வருது, ரைட்டு. இப்போ விஜய்க்கு வர்ற கூட்டத்தில் கூட கோல்மால் நடந்ததுன்னு நான் சொல்லிடுவோம். அதனால் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏதோ எதையாச்சும் செய்கிறீங்க, செய்யுங்க. ஆனால் வெறும் கூட்டம் நடத்தி வெறும் நீங்கள் இதுவும் நடத்துறது மூலம் ஜெயிக்க முடியாது. பலமான கூட்டணியை கொண்டு வரணும். அதுக்கு என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்கள். நீங்களும் பாஜகவும் தவிர வேறு யார் கூட்டணியில் இருக்கா அதை சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. இவர் புலம்புறாரு ராமதாஸ், பார்த்தீங்களா என்கிட்ட கட்சியை பறிச்சுட்டான் என் பையன் அப்படின்னு புலம்புறாரு. அதனால் அன்புமணி கையில் போயிடுச்சு பாஜக. அன்புமணி எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கார். அன்புமணியவும் நம்ப முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தில் அன்புமணிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். திமுக கூட்டணியோட கூட்டணி கிடையாதுன்னு அடிச்சிட்டார். ஆனால் அதையும் நம்ப முடியாது. அண்டர் கிரவுண்டில் எல்லார்ட்டையும் பேசுவாங்க. யார் அதிக பணம் கொடுக்குறாங்களோ, யார் அதிக சீட்டு கொடுக்குறாங்களோ கடைசி நேரத்தில் தாவிடுவாங்க. அதனால் இப்போ அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்க்க போகிறீங்களா, விஜயகாந்த் கட்சியை சேர்க்க போகிறீங்களா? எதுவுமே இல்லையே, எல்லாமே அப்படியே நிற்கிதே. அவங்கெல்லாம் அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்களே. அப்போ கூட்டணியிலையாச்சும் நீங்கள் ஏதாச்சும் பண்ணணுமில்ல. அதனால் அவருக்கு சொல்லி அனுப்பணும். தென் மாவட்டங்களில் கொஞ்சம் வீக்காக இருக்குது உங்களுக்கு, அதனால் தென் மாவட்டத்தை கொஞ்சம் பலப்படுத்துங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டோம். அவர் பதிலே சொல்லலை. அதுக்கு மேலே என்னத்தை பண்ணுறது? அதனால் வெறும் கூட்டம் கூட்டி மட்டும் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியாது. பலமான கூட்டணியை அமைக்க வேண்டும் எடப்பாடி அவர்களே. அந்த பலமான கூட்டணியை அமைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. இதுக்கு இடையில் தேமுதிக பிரேமலதா என்ன சொல்கிறாங்க, அடுத்தது கூட்டணி ஆட்சி தான், அதில் நாங்களும் இருப்போங்கிறாங்க. கூட்டணி ஆட்சியில் அந்த அம்மாவுக்கு கனவு பாருங்க, கூட்டணி ஆட்சி தாங்கிறாங்க. தமிழ்நாட்டின் சரித்திரத்திலேயே இதுவரை கூட்டணி ஆட்சி என்பது வந்ததில்லை. கூட்டணி வச்சுக்குவாங்க எலெக்ஷனுக்கு, ஆனால் ஆட்சியில் ஒரு கட்சி தான் இருக்கும். 2006 திமுக 92 சீட்டு தான் ஜெயித்தாங்க. மெஜாரிட்டிக்கு 26 சீட்டு கம்மி. காங்கிரஸுக்கு 25-30 சீட்டு இருந்தது. அதை வச்சுக்கிட்டே மைனாரிட்டி ஆட்சி நடத்தினாங்க, அப்போவும் கூட்டணி ஆட்சி வரலை. அதனால் இந்த தடவை மட்டும் எப்படி கூட்டணி ஆட்சி வரும்? அப்படி கூட்டணி ஆட்சி வந்தாலும் admk, bjp, Vijay, dmk இவங்க தான் அதிகம் ஜெயிப்பாங்க. காங்கிரஸ் இவங்களுக்குள்ளே தான் கூட்டணி ஆட்சி வரும். நீங்கள் ஜெயிக்க உங்களுக்கு 10 சீட்டு கொடுப்பாங்களா? போன தடவை 15 கொடுத்தாங்க, வேணான்ட்டு போனீங்க. தினகரனோட சேர்ந்து 3% வாங்கி எல்லா தொகுதியிலையும் டெபாசிட்டு போச்சு. இந்த தடவை உங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருவாங்க? 10 சீட்டு கொடுத்தானா இல்லை நீங்கள் எத்தனை ஜெயிப்பீங்க? அப்புறம் கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா நீங்கள் எப்படி கூட்டணி ஆட்சியில் பங்கு பெற முடியும்? கூட்டணி ஆட்சி என்பது கனவு, பகல் கனவு. அப்படியும் அப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சியிலே விஜயகாந்த் கட்சி பங்கு வைப்பாங்கிறது அதை விட பெரிய கனவு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக சொல்ல முடியும். அடுத்தது உதயநிதி. அவர் என்னென்னத்தை யாரும் எழுதி கொடுக்குறாங்க, அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கார். என்னத்தை பண்ணுறது? அரசியல் தெரிந்த தலைவர்கள் தமிழ்நாட்டில் மிகவும் குறைவு. செங்கோட்டையன் சேர்ந்துட்டார் விஜய் கட்சியில். அதே போல் என்ன சொல்கிறாரு உதயநிதி? செங்கோட்டையன் சேர்ந்ததே அமித்ஷா சொல்லி தான் சேர்ந்தார். எவ்வளோ பாருங்க,
அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு எந்த கட்சியில சேரணும்னு bjp கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் சேர்றாங்க. அந்த அளவுக்கு ஹெட் ஆபீஸ் அவங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு.
அமித்ஷா சொல்லி. அதாவது செங்கோட்டையன் எடப்பாடிக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்த உடனே டெல்லிக்கு போனார். அமித்ஷாவை பார்த்தார். அமித்ஷா என்ன சொல்லி அனுப்புனார் தெரியுமா? எடப்பாடியோட சேர்ந்து ஒத்துழைங்க, அதிமுக உடைக்கக்கூடாது, அப்படின்னா திமுகவை ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லி அனுப்புனார். சரின்னு இவங்க வந்தார். அப்போ வந்து அவர் அதிமுகலேருந்து நீக்கலை. அதுக்கப்புறம் அதிமுகலேருந்து நீக்கிட்டாங்க. என்னடா bjpக்கு போனால் எடப்பாடி அமித்ஷா நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, நம்மளை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. திமுகவுக்கு போனால் அதிமுக தொண்டர்கள்லாம் உதைப்பாங்க, அதனால் நம்ம வந்து விஜய்க்கு போயிடுவோம் அப்படின்னு தான் அவர் விஜய்க்கு கட்சிக்கு போனார். அவர் வந்து அமித்ஷா சொல்லி போகலை. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. உதயநிதி அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. இது ரெண்டாவது, அப்படி இது கட்சி மாறினாலும் பிரான்ச் தான், ஒரு பிரான்ச்சில் தான் போய் சேர்ந்துருக்காராம் அப்படின்னா உங்களுக்கு புரியாது. உதயநிதி அதை எழுதி கொடுக்குற ஆள் எனக்கு தெரியும், அவருக்கு யார் எழுதி கொடுக்குறான்னு எனக்கு தெரியும். அவருடைய இது அவங்க அப்படி தான். என்னென்னா விஜய் கட்சியும் பாஜகவோட பிரான்ச்சா எவ்வளோ நாளைக்கே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க இதை. நீங்கள் யாரோட பிரான்ச்சு? நீங்கள் காங்கிரஸோட பிரான்ச் இல்லையா? காங்கிரஸுக்கும் உங்களுக்கு என்ன பெரிய எந்த நட்பா, பெரிய உண்மையான நட்பா, இந்த உறவா? நீங்கள் காங்கிரஸோட பிரான்ச்சு. காங்கிரஸ் யார்? ராஜீவ்காந்தி கொலை வழக்கு நடந்ததில்ல, ராஜீவ்காந்தியை கொன்றது யாருங்கும் போது அன்னைக்கு வாழப்பாடி ராமமூர்த்தி திமுக காரங்க தான் கொன்னாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்டவுடன் உங்கள் வீடுகளெல்லாம் அடித்து நொறுக்குனாங்களா இல்லையா பப்ளிக்கு? உங்களுக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய இந்த உறவு இருக்கோ, அபிமானமான உறவு இருக்கோ? அன்னைக்கு உதைச்சவங்க தானே இதே காங்கிரஸ்காரங்க. உங்களெல்லாம் வீடு புகுந்து அதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சியில் இருந்தீங்க காங்கிரஸோட 96 இருந்ததில் உங்களை ஏன் கூட்டணி ஆட்சியை விட்டு துரத்துனாங்க? ராகுல் காந்தி இறந்ததுக்கப்புறம் ஜெயின் கமிஷன்னு அமைச்சாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வந்து சிபிஐ விசாரித்த விசாரணை திருப்திகரமாக இல்லை, ஒரு கமிஷன் அமைங்கன்னு அவன் தான் ஜெயின் கமிஷன். ஜெயின் கமிஷன் என்ன சொன்னான்? நீங்கள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தீங்கல்ல, ஜெயின் கமிஷன் சொன்னான். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் திமுக மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது சொன்னானா இல்லையா? இப்போவே இருக்கு, எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. சொல்லிட்டு என்ன சொன்னான்? இன்னும் என்ன சொன்னான்? அன்றைக்கு ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட அன்று அதே இடத்தில் காலை திமுக கருணாநிதி தலைமையில் கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் கருணாநிதி அவர்கள் அதை ரத்து செய்தார். அப்படி என்றால் ராஜீவ்காந்தி இறந்து போவது என்பது முன்பே திமுகவுக்கு தெரியுமா? ஏன் அதை ரத்து செய்தார் கருணாநிதி? இந்த ராஜீவ்காந்தி கொலை விஷயமாக கருணாநிதி அவர்களை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். சுப்பிரமணிய சாமியை விசாரிக்கணும், சந்திரசாமியை விசாரிக்கணும், கருணாநிதி அவர்களை விசாரிக்கணும் ஜெயின் கமிஷன் சொன்னான். உடனே காங்கிரஸ் என்ன பண்ணாங்க? திமுகவை காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலிருந்து விளக்குங்கள். அப்போ வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க காங்கிரஸ். திமுகவை விரட்டுன்னாங்க. அப்போ தான் உனக்கு ஆதரவு கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்னாரு சீதாராம் கேசரி. அவர் தான் காங்கிரஸ் தலைவர். அப்போ அவர் சொன்னார், திமுக விரட்டு, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அவர் மேலே சந்தேகம் இருக்குன்னு ஜெயின் கமிஷன் சொல்கிறான். சொன்னாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் உங்களை அந்த கூட்டணி விட்டு விலக்கி மந்திரி பதவியெல்லாம் இழந்தீங்களா இல்லையா? நீங்கள் என்ன உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன மிகப்பெரிய நெருக்கமான உறவாக பிரான்ச்சுங்கிறீங்களே, உங்களை இவங்களை விஜய் வந்து அந்த பாஜகவோட பிரான்ச்சுங்கிறீங்களே, நீங்கள் காங்கிரஸோட பிரான்ச் தானே, காங்கிரஸுக்கு விசுவாசமாக இருந்தீங்களா? இன்றைக்கி நீங்களே காங்கிரஸோட போய் சேரும்போது அவர் வந்துக்கிட்டு கிறிஸ்தவர் விஜய், அவர் வந்துக்கிட்டு பிஜேபியோட சேர்ந்தாலே மைனாரிட்டி ஓட்டு நமக்கு விழுகாது, கிறிஸ்து இஸ்லாமியர்கள் ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு விழுகாதுன்னு பயப்படுறாங்க. அதனால் bjp விட்டு அவங்க ஒதுங்கி போகிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் பிஜேபியோட பிரான்ச்சு பிஜேபியோட பிரான்ச்சுனா கேட்குற மக்கள் நாங்கள்லாம் முட்டாள்களா? எங்களுக்கு சொந்த அறிவு இல்லையா? அதனால் வேறு டாப்பிக்கை பேசுங்க. ஒரு காலத்தில் கருப்பு சிவப்பு சைக்கிள் வந்தவர் தானே விஜய். அன்னைக்கு உங்கள் ஆதரவாளராக இருந்தாருங்கிறத வெளிப்படையாக காட்டினார். இப்போ வெறுத்துட்டார்.
உங்கள் கலர் தெரிஞ்சு போச்சு. ஆஹா, மோசமான ஆளுங்களாக இருக்காங்களேன்னு உங்களை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆக ஒரு காலத்தில் உங்கள் பிரான்ச்சாக இருந்தவர் இப்போ ஆனால் அவர் bjp பிரான்ச் என்பது அப்பட்டமான பொய். விஜய் வந்து bjp-யிட சேரக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறார். அது சுயநலம் உண்டு. மைனாரிட்டி ஓட்டு, நமக்கு சிறுபான்மையினர் ஓட்டு bjp-யுடன் சேர்ந்தால் கிடைக்காதுன்னு தான் அவர் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது எவ்வளவு நாளைக்கு இதையே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு போய் முடிச்சு போடுறீங்களா? செங்கோட்டையன் போய் விஜய் சேர்ந்தால் அதெல்லாம் அமித்ஷா தான் காரணம், அவங்க பிரான்ச்சுன்னெல்லாம் சொல்லுவீங்களா? அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள் உதயநிதி. இல்லை எழுதி கொடுக்குறவங்கள நல்ல ஆளாக வச்சு எழுதி கொடுங்க, எழுதி வாங்குங்க. உண்மையான அரசியல் என்ன, அரசியலில் நடந்த விஷயங்கள் என்னங்கிறத தெரிந்து பேசுங்கள். அதனால தான் நாங்கள் நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா நான் சுட்டி காட்ட தான் செய்வோம். இது வந்து தாக்குற விஷயம் இல்லை. இது வந்து அரசியலில் வந்து நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.